Hello friends, இன்றைக்கி சாஃப்டான பூரண கொழுக்கட்டை தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் சாஃப்டாக வர்றதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ஈஸியாக பிகினர்ஸும் கூட செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரே ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும், ஈஸியாக வந்து இந்த கொழுக்கட்டை ரெசிபி பண்ணிடலாம். Welcome back to Nalini Sundar's kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானோடனே ஒரு டம்ளர் அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு. இது நம்ம கடையில் வாங்குறது அல்லது வீட்டிலையே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர்லேயே எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அது சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை நல்லா வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப சூடாகிற மாதிரி இருக்க வேண்டாம். ஆனால் வந்து நம்ம வந்து இந்த மாவை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு, நல்லா அந்த சைட்ல எல்லாம் பொங்கி வர மாதிரி இருக்கும். இப்போ எடுத்தாச்சு, ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆறட்டும், இங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயில் இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக வெள்ளை எள் எடுத்துருக்கிறேன் நான். கால் டம்ளருக்கு அதிகமாக பாருங்கள், இந்த அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கருப்பு எள் வேணாலும் சேர்த்திக்கலாம். அப்படி எள் இல்லைன்னா நிலக்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். சரிங்களா? இப்போது இது வந்து நல்லா பொரிஞ்சு வர மாதிரி இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப ஃபைனாக அடிச்சிடாதீங்க. இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்படி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பூரணம் வைக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இருக்கட்டும். அடுத்தது ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கட் பண்ணி நான் மிக்சர் ஜாரில் பல்ஸில் போட்டு எடுத்துருக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் தேங்காய் துருவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சக்கூடிய எள் மிக்சர் ஜாரில் பொடிச்சு வச்சுருக்கு இல்லைங்களா, அந்த எள் பொடியும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர வரட்டு. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நம்ம இனிப்புக்காக இங்கே நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இது வந்து மண் தூசி எதுவும் இல்லாமல் சுத்தமான நாட்டு சர்க்கரை. நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி வந்து இந்த பாயாசம் மற்ற ரெசிபீஸ்க்கெல்லாம் டைரெக்டாக இப்படியே சேர்த்திருக்கிறேன். இப்போது அது சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கரைச்சி அந்த பாகு ஊற்றிக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த பதத்துக்கு வந்தாச்சு. பார்த்திங்களா, நல்லா இலகி வந்து நல்லா சாஃப்டான பதம். இந்த மாதிரி தான் அந்த பூரணம் வந்து இருக்கணும். அப்போது தேங்காய், எள், வெல்லம் அதை எல்லாமே கலந்து வந்தாச்சு.
இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு பொருள் ஃபைனலாக சேர்த்த போகிறோம். ஏலக்காய் தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வாசனைக்காக நம்ம சேர்த்துறோம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா நம்ம வந்து எள்ளு அடிக்கும்போதோ தேங்காய் அடிக்கும்போதோ மூணு ஏலக்காய் சேர்த்து அடிச்சிருங்க. சரிங்களா? இப்போது கடாயில் நம்ம எடுத்து அதே டம்ளரில் தான் நான் வந்து தண்ணி அளவு ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். திரும்ப ஒரு அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போது கலந்து விட்டுக்கலாம். அது கலந்து விட்டுட்டு இந்த ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு ஒரு இந்த ஸ்பூனில் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மைதா, நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச இல்லைங்களா பச்சரிசி மாவு, அதுலேயே ஒரு ஸ்பூன் மாவு இதில் எடுத்துக்கலாம். சரிங்களா? மைதா கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். அரி அதே அரிசி மாவை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். பார்த்திங்களா? இந்த அளவுக்கு கரைச்சி தான் எடுத்து நம்ம அந்த கடாயில் இருக்கிற தண்ணியில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வர மாதிரி நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். சரிங்களா? பார்த்திங்களா? இந்த அளவுக்கு கொதித்து வருதா? இந்த டைமில் வறுத்து வச்சக்கூடிய மாவையும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தான் மாவு சேர்த்தணும். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குயிக்காக கட்டியாயிரும். நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து மாவு ஊற்றிக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இப்போது சிம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கட்டியானோடனே நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு மாவு. இந்த பதத்துக்கு திரும்ப நல்லா சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியுது நம்மளுக்கு, அழுத்தி பார்த்தா. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கை பொறுக்கிற சூடு வந்தோடனே எடுத்து பார்த்தா கையில் ஒட்டாமல் வருதா? இதுதான் சரியான பக்குவம். இப்போது நம்ம ஒரு கொஞ்சமாக பிசைஞ்சு விட்டுடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கை வச்சு அந்த கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிசைங்க. இப்போவே சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த டைம் நம்மளுக்கு பிசைஞ்சாதான் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இல்லாட்டி வந்து கொஞ்சம் விரிசல் விழுகும். பார்த்திங்களா? இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது ஒரு வாழை இலையை எடுத்துகிட்டு அதில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை அளவு மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கை வச்சு நல்லா சாஃப்டாக லைட்டாக உருட்டணும், ரொம்ப அழுத்தக்கூடாது. இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இந்த டம்ளரில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம் லைட்டாக. எல்லா பக்கம் ஈவனாக வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சக்கூடிய அந்த பூரணத்தை தேவையான அளவு வச்சுட்டு அந்த வாழலையை இந்த மாதிரி மடக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி மடக்கி லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம். கொழுக்கட்டை ரெடி. அந்த ஷேப் வந்து இன்னும் நல்லா பர்ஃபெக்டான ஷேப் வேணும்னா அந்த டம்ளர்லேயே வச்சு அந்த விளிம்பில் கட் பண்ணி எடுத்துட்டோன்னு சொன்னோம்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டான ஷேப் வந்து கிடச்சிருச்சு. இதே மாதிரி நம்மளுக்கு எல்லா மாவையுமே இந்த மாதிரி தேவையான அளவுக்கு உருண்டைகளை எடுத்துட்டு நம்ம வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டம்ளர் வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். ஓரங்க எல்லாமே கொஞ்சம் இர்ரெகுலராக இருந்தாலும் அதை பற்றி நம்ம கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பூரணத்தை வச்சுட்டு நம்ம அந்த இலையோடு சேர்த்து மடக்கிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு சொன்னோம்னா கொழுக்கட்டை ரெடி. இது வந்து நமக்கு அச்சு எதுவுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம பண்ணக்கூடியது. அடுத்தது அதே மாதிரி ஒரு உருண்டை ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பூரணம் எடுத்துகிட்டு நம்ம மோதகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். நல்லா மாவையும் எடுத்து மடித்து விட்டுட்டு அப்படியே மேலே இருக்கக்கூடியதை வந்து எக்ஸ்ட்ராஸை கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மோதகமும் ரெடி ஆயாச்சு. ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். ரெண்டுமே நம்மளுக்கு ஈஸியான மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு அதுவும் கஷ்டம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் மாவு தேங்காய் எண்ணெய் தடவிட்டு மாவை உள்ளே வச்சுட்டு பூரணத்தை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். சரிங்களா? இப்போ எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்குது. ஒரு ஸ்டீம் பிளேட் வச்சாச்சு. அதுக்கு மேலே வாழை இலையை கழுவி வச்சுக்கோங்க. வாழை இலையில் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் வாழை இலை வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சக்கூடிய எல்லா கொழுக்கட்டையும் இதில் வந்து வச்சிடலாம். ஒன்றோடு ஒன்று படாத மாதிரி வச்சுக்கோங்க. நாலு வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு மூணு நாலு அஞ்சு எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு வச்சுட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். அஞ்சுலேருந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். இப்போது ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆயாச்சு. சூப்பராக கொழுக்கட்டை ஸ்மெல் வாசனை சூப்பராக இருக்குது. இப்போது குயிக்காக நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை பண்ணியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டை பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஈஸியாக பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.